கண்களை மூடி பக்தியோடு ஒரு சில நிமிடங்கள் ஜெபிப்போமாக. தாயும் தந்தையுமான இறைவா, இந்த அதிகாலை ஞாயிறு திருப்பலியில் உளமகிழ்வோடு நாங்கள் பங்கேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி கொள்ளுகிறோம். இந்த அற்புதமான நாளை கொடுத்து நீர் அன்பின் உருவாய் எங்கள் மத்தியில் பிரசன்னமாக இருக்கிறீரே. ஒருவர் மற்றவர் மீது இரக்கம் காட்டுவதின் வழியாக அன்பு வெளிப்படுகிறது. ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்வதின் வழியாக அன்பு வெளிப்படுகிறது. தெய்வீக திருப்பலி ஒரு அன்பின் கொண்டாட்டம். தேவ நற்கருணை ஒரு அன்பின் இறை பிரசன்னம் என்பதை உணர்த்துகின்றது இன்றைய இறை வழிபாடு. எங்கள் வாழ்வில் ஆண்டவரே, பொறுமையோடு காத்திருந்து, விழிப்போடு காத்திருந்து உமது வருகையினால் நாங்களும் எங்கள் குட்டி திரு அவையாகிய குடும்பமும் இந்த பங்கு திரு அவையும் மகிழ்ச்சியும் அன்பும் அமைதியும் சமாதானமும் ஒற்றுமையும் பெற்றுக்கொள்வோமாக. இந்த நாட்களில் உமது பிறப்பிற்காக முழுமையாக நாங்கள் தயாரித்துக் கொண்டிருக்கிற வேளையில் நீர் எங்கோ விண்ணுலகத்தில் இருப்பவர் அல்ல, வேறெங்கோ வீற்றிருப்பவர் அல்ல, மாறாக இம்மானுவேலாக எங்கள் மத்தியிலே பிரசன்னமாக இருக்கிறவர், எங்கள் மத்தியிலே வாழ்பவர், எங்களுடைய உள்ளத்திலே இருந்து செயலாற்றுகிறவர் என்கிற மகத்துவமான உண்மையை வெளிப்படுத்துகிறீரே. இந்த அத்தனை இறை வார்த்தைகளையும் தியானித்து இறை வார்த்தைகளை வாழ்வாக்க வரம் வேண்டி உம்மிடத்தில் வேண்டி மன்றாடி செபிக்கின்றோம். ஆமீன்.